வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னடா அது அக்கா வித்தியாசமாக ஏதோ சிக்கன் எல்லாம் வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. நம்ம வந்து சாப்பிட்றதுல தாங்க புலி, சமைக்கிறதுல பூனை தான், புலி கிடையாது. ஏதோ ஒரு அளவுக்கு தான் செய்ய தெரியும், ரொம்பலாம் டேஸ்ட்டாக சமைக்க தெரியாது. தேங்காய் இல்லாமல் குழம்பு எப்படி டிக்காக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சேன். அது வந்து நம்ம இதில் வந்து தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை, பச்சை சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி, பச்சையாகவே போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, என்னடா அது இண்டக்ஷனில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? சிலிண்டர் காலி ஆயிடுச்சுங்க, அதனால தான் இண்டக்ஷனில் செய்கிறேன். சரி, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு பிடிச்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுட்டு அதில் வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வணக்கணுங்க. நல்லா அந்த பச்சை வாடை, அந்த பச்சை நம்ம சின்ன வெங்காயம்லாம் வந்து வாடை வந்து அதிகமாக கொடுக்கும். நம்ம தனித்தனியாக அரிஞ்சு அதை எண்ணெயில் போட்டு வணக்கினோம்னா சீக்கிரமாக அந்த வாடை போயிடும். நம்ம இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரிஞ்சு அதை அரைச்சி வணக்கிறோம் இல்லைங்களா, அதனால் வந்து அந்த வாடை வந்து சீக்கிரமாக போகாது. அந்த வாடை போகிற அளவுக்கு நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா வணக்கணுங்க. வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம இந்த சிக்கன் வந்து நம்ம நல்லா அலசி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கனை வந்து அதில் போட்டு நல்லா இதையுமே அந்த பச்சை வாடை போகணும். பெரும்பாலும் எப்போவுமே சிக்கன் ஆகுது மட்டன் ஆகுது எது குழம்பு வச்சாலுமே சீக்கிரமாக தண்ணி ஊற்றாமல் இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா அந்த தண்ணி ஊற்றாததுக்கு முன்னாடியே நம்ம நல்லா வணக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இதையும் இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா சேர்த்து நல்லா ரொம்ப நேரம் வணக்கணுங்க. நான் வணக்கினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வதங்கும் போதே இந்த உப்பு, மஞ்சத்தூள் அதில் போடுவோம் இல்லைங்களா, மிளகாத்தூள், மிளகாத்தூளுன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் அது கூட நம்ம பேக்கெட்டில் விற்கிது பாருங்கள் சிக்கன் மசாலா, அந்த சிக்கன் மசாலாவை கொஞ்சம் போட்டிருக்கேன். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வணங்க பார்த்து அப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுங்க. பெரும்பாலும் நல்லா இந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்துட்டு அப்புறமா தாங்க நல்லா தண்ணி ஊற்றி அதை மூடி வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. எப்போவுமே தேங்காய் ஊற்றாமல் குழம்பு வைக்கிறோம்னா நம்ம இந்த மாதிரி வச்சோம்னா குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். அதே மாதிரி குழம்பு கொஞ்சம் சேர்த்து வரும். அதே மாதிரி குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம தேங்காய் ஊற்றினா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய் ஊற்றாமல் வைக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறது ரொம்ப தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பாருங்க, குழம்பு நல்லா டிக்காக கொதிச்சு வந்துடுச்சுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் போடுற புதினா, கொத்தமல்லி தழை எதை போடுறோமோ நம்ம போட்டு அதை இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சாப்பாடை நம்ம வடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டை போட்டு மத்தியானம் சரியான வெயில், அந்த வெயிலுக்கு நம்ம நல்லா சாப்பிட்டு நம்ம படுத்து தூங்கணுன்ற ஒரு முடிவோட நம்ம சிக்கன் குழம்பு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வச்சு இந்த அடிக்கிற வெயிலில் இந்த சிக்கனை பாவம், அந்த சிக்கன் என்ன எப்படிலாம் இருந்துச்சோ இன்றைக்கி அது நமக்கு பலியாகி போச்சு.
குழம்பு வச்சு சாப்பிட்டு, குழம்பும் நல்லா நிறைய வந்துச்சுங்க. நானும் சாப்பிட்டு நம்ம மாமியாருக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு, அப்புறம் மீதி இருந்த குழம்பு கொஞ்சம் குழம்பு இருந்துச்சு, அதை நைட்டுக்கு வச்சுக்கிட்டேங்க. நீங்களுமே இந்த மாதிரி தேங்காய் போடாமல் குழம்பு திக்காக வீட்டில் வச்சு பாருங்கள். முதல்ல நான் இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வச்சு செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் அப்புறமா வந்து நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க.